வணக்கம். வாணிபச்சூழல் அப்படிங்கிற பாடத்தை நம்ம பார்த்துட்ருக்குறோம். இது நம்ம புத்தகத்தில் அத்தியாயம் நம்பர் 19 இடம்பெற்றிருக்குது. இதில் போன வகுப்பில் நம்ம வாணிப சூழல்னால் என்ன, அதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தோம். வாணிப சூழல் பற்றி ஏன் படிக்கணும், அது எதுக்காக முக்கியத்துவம் வாய்ந்தது, வாணிப சூழலுடைய வரைவிலக்கணம் பார்த்தோம். வரைவிலக்கணம் ரெண்டு வரைவிலக்கணம் இருக்குது, அதை ரெண்டையும் பார்த்தோம். அதுக்கப்புறமா வாணிப சூழலுடைய வகைகள், உட்புற சூழல் மற்றும் வெளிப்புற சூழல், அதை ரெண்டையும் பற்றி விரிவாக பார்த்தோம். உட்புற சூழலை பாதிக்கும் காரணிகள் எவை, வெளிப்புற சூழல்னா என்ன, வெளிப்புற சூழலை பாதிக்கும் காரணிகள், இது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். உட்புற சூழலை பொறுத்தளவுக்கு அதில் ஒரு 6 வகையான காரணிகள் இருக்குது. வெளிப்புற சூழல் பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒன்று நுண்ணிய சூழல், இன்னொன்று பரந்த சூழல். வெளிப்புற சூழலில் நுண்ணிய சூழலில் ஒரு 6 காரணிகள் கொடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக பார்க்க போகிறது பரந்த சூழல். பரந்த சூழல் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு பேர் வச்சுருக்காங்க, பொது சூழல். பொது சூழல் அல்லது பரந்த சூழலின் மீது ஒரு வணிகத்தால் எந்த விதமான தாக்கத்தையும் கட்டுப்பாட்டையும் கொண்டு வரவே முடியாது. பொது சூழலோடு ஒரு வணிகம் எந்த அளவுக்கு ஒத்து போகுதோ அதை பொறுத்து தான் அதனுடைய வளர்ச்சி. இப்போ பொது சூழல் நிறைய அச்சுறுத்தல்களை ஒரு வணிகத்துக்கு தருது. அதே சமயத்தில் பொது சூழல் தான் மிக அதிகமான வாய்ப்புகளையும் ஒரு வணிகத்துக்கு தருது. சரி, இப்போ பொது சூழல் அல்லது பரந்த சூழல் இருக்கிற காரணிகள் என்னென்ன? இதில் மொத்தம் ஒரு 6 வகையான காரணிகள் கொடுத்துருக்குறாங்க. ஒன்று பொருளாதார சூழல், ரெண்டாவது சமூக கலாச்சார சூழல், மூணாவது அரசியல் சட்ட சூழல், நாலாவதாக கொடுக்கப்பட்டிருக்கிறது புவி சார்ந்த சூழல், அஞ்சாவதாக கொடுக்கப்பட்டிருக்கிறது தொழில்நுட்பம் சார்ந்த சூழல், ஆறாவது உலகளாவிய சூழல். இந்த 6 சூழலும் ஒரு வணிகத்தை பாதிக்கின்ற பரந்த சூழல். இவற்றின் மீது எந்த விதமான கட்டுப்பாட்டையும் வணிகம் விதிக்க முடியாது. இந்த சூழலுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ளும் வணிகங்கள் மட்டுமே வெற்றியடைகின்றன. ஏன்னா இந்த சூழலினுடைய தாக்கம் வந்து மிக மிக அதிகமாக இருக்கும். தன்னுடைய தாக்கத்தையும் தன்னுடைய செல்வாக்கையும் ஆதிக்கத்தையும் இவங்க இந்த சூழல்கள் வந்து வணிகத்தின் மீது மிக அதிகமாக பிரயோகிக்கும். அப்ப இந்த சூழலோடு தன்னை மாற்றிக்கொள்ளுகின்ற வணிகங்கள் மட்டுமே வெற்றியடையணும். தொழில்நுட்ப காரணி ரொம்ப வளர்ந்துருச்சு அப்படிங்கிறதுனால மாற்றிக்கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமாகிறது. ஃபர்ஸ்ட்டு பொருளாதார சூழலை பற்றி பார்க்கலாம். பொருளாதார சூழல் அப்படின்னா வணிகமும் பொருளாதாரமும் ஒன்று தான். வணிகத்திலிருந்து பொருளாதாரத்தை பிரிக்க முடியாது, பொருளாதாரத்திலிருந்து வணிகத்தை பிரிக்க முடியாது. அப்போ பொருளாதாரத்திற்கேற்ப வணிகம் மாறுபடும், வணிகத்தினுடைய வளர்ச்சிக்கேற்ப பொருளாதாரமும் மாறுபடும். சரி, பொருளாதார சூழலில் அதுக்குள்ள ஒரு 6 வகையான காரணிகள் கொடுத்துருக்குறாங்க. பொருளாதாரத்தை சார்ந்த காரணிகள் ஒன்று, பொருளாதார வளர்ச்சி கட்டமைப்பின் அடிப்படையில் இயல்பு. வளர்ச்சி கட்டமைப்பு அப்படின்னா உலக நாடுகள் 3 நிலைகளாக பிரிச்சிருக்கிறாங்க வளர்ச்சியின் அடிப்படையில். 1 வளர்ந்த நாடுகள், 2 வளரும் நாடுகள், 3 வளர்ச்சியில் பின்தங்கிய நாடுகள். 3 வகையான நாடுகள் பொருளாதார வளர்ச்சியில பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதுல நம்ம எந்த வகையான வளர்ச்சி கட்டமைப்புல இருக்கிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய வணிகத்தினுடைய வளர்ச்சி இருக்கும். 1 வளர்ந்த நாடுகள். வளர்ந்த நாடுகளினுடைய பொது தன்மைகள் என்ன பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு மிக அதிகமான தொழில்நுட்ப வளர்ச்சி இருக்கும். அதே போல் அதிகமான தனிநபர் வருமானம், தொழில்துறை வளர்ச்சி, இது எல்லாமே அதிகமான வகையில் முன்னேறி இருப்பாங்க. உயர்ந்த பொருளாதாரம் அங்கே இருக்கும். அவர்களுடைய வாழ்க்கை தரம் உயர்வாக இருக்கும். இவங்க தான் வளர்ந்த நாடுகள் அப்படிங்கிற ஒரு பட்டியலில் வர்றாங்க. இப்போதைக்கு இங்கே உலகத்தில் இருக்கிற வளர்ந்த நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, கனடா, ஜப்பான், இதெல்லாமே, ஆஸ்திரேலியா, இதெல்லாமே வளர்ந்த நாடுகள். ரெண்டாவது வளர்ந்து வரும் நாடுகள் இந்தியா, சீனா, பிரேசில், மெக்சிகோ, இது எல்லாமே வளர்ந்து வரும் நாடுகள். வளர்ந்து வரும் நாடுகளுடைய வாழ்க்கை தரம் குறைவாக இருக்கும். அவர்களுடைய தனிநபர் வருமானம் குறைவாக இருக்கும். அதே மாதிரி மக்கள் தொகை அதிகமாக இருக்கும். வருமான பகிர்வில் ஏற்றத்தாழ்வு கண்டிப்பாக இருக்கும். இது எல்லாமே வளர்ந்து வரும் நாடுகளுடைய இயல்பு. மூணாவதாக சொல்லப்பட்டிருக்கிறது வளர்ச்சியில் பின்தங்கிய நாடுகள். வளர்ச்சியில் பின்தங்கிய நாடுகள் எப்படின்னா அவர்களுடைய தலா வருமானம் குறைந்திருக்கும். தொழில்நுட்பத்தை ஏற்றுக்கொள்வதில் ரொம்ப காலதாமதம் இருக்கும். அடுத்ததாக குறைந்த தனிநபர் வருமானம், பொருளாதார வளர்ச்சியில் குறைவு. இந்த வகையான தன்மைகள் எல்லாமே வளர்ச்சியில் பின்தங்கிய நாடுகளுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப வளர்ச்சி கட்டமைப்பை பொறுத்து தான் நம்மளுடைய வணிகத்தின் பொருளாதார வளர்ச்சி. வளர்ச்சி கட்டமைப்பு 3 வகை: வளர்ந்த நாடுகள், வளரும் நாடுகள், வளர்ச்சியில் பின்தங்கிய நாடுகள். இது முதல் காரணியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது பொருளாதார அமைப்பின் அடிப்படையில் இயல்பு. பொருளாதார அமைப்பு அப்படின்னா 3 வகையான பொருளாதார அமைப்பு இருக்குது. 1 முதலாளித்துவ பொருளாதாரம், ரெண்டாவது சமதர்ம பொருளாதாரம், 3 கலப்பு பொருளாதாரம். முதலாளித்துவ பொருளாதாரம் அப்படின்னா என்னன்னா, ஒரு நாட்டு வளர்ச்சியில், தொழில்துறையில், அது எல்லாத்துலேயுமே அங்கே தனிநபர்கள் தான் முன்னோடியாக இருப்பாங்க. தனிநபர்களை சார்ந்து தான் எல்லாமே இருக்கும். முதலாளித்துவ நாடு அப்படிங்கிறது தனிநபர்களுக்கு மிக மிகமான அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குற நாடு முதலாளித்துவ பொருளாதார அமைப்பு. எது அது? அமெரிக்கா. இப்போ இருக்கிற மிக முக்கியமான பொருளாதார முதலாளித்துவ பொருளாதார அமைப்பு நாடுன்னு பார்த்தோம்னா அமெரிக்கா. அடுத்ததாக சமதர்மம், சமதர்ம பொருளாதாரம், சமதர்மம் அல்லது சோசியலிசம்னு இதை சொல்லுவாங்க. சோசியலிச நாடுகளில் அல்லது சமதர்ம நாடுகளில் முதலாளித்துவத்தின் மீதான கட்டுப்பாடு உள்ளது. இங்கே வந்து எல்லாமே முதலாளிகளுக்கு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்ட துறைகள் மட்டும்தான் முதலாளிகளுக்கு கொடுக்குறாங்க. அப்போ சமதர்ம பொருளாதாரத்தில் முதலாளித்துவத்தின் மீதான கட்டுப்பாடு அதிகமாக உள்ளது. இது ரெண்டாவது வகையான பொருளாதாரம். மூணாவது வகையான பொருளாதாரம் என்னன்னு பார்த்தாங்கன்னா கலப்பு பொருளாதாரம். கலப்பு பொருளாதாரம் நம்ம இந்தியாவில் இருக்கிறது, இலங்கையில் இருக்குது. இந்தியா, இலங்கை இதெல்லாம் பார்த்திங்கன்னா கலப்பு பொருளாதார நாடுகள். கலப்பு பொருளாதாரத்தில் தனியாருக்கும் அரசுக்கும் தொழில்துறையில், தொழில்துறை வளர்ச்சியில் சம பங்கு இருக்கிறது கலப்பு பொருளாதாரம். இந்தியாவும் இலங்கையும் கலப்பு பொருளாதார நாடுகள். இப்போ மூணு வகையான பொருளாதார அமைப்பு பார்த்துருக்குறோம். ஒன்று முதலாளித்துவம், ரெண்டாவது சோசியலிசம் அல்லது சமதர்ம பொருளாதாரம், மூணாவது கலப்பு பொருளாதாரம். இந்த மூணு பொருளாதார அமைப்புல நம்ம வணிகம் எந்த பொருளாதார அமைப்புல வருதோ அதுவும் நம்முடைய வணிகத்தை பாதிக்கும். பொருளாதார சூழல்ல ரெண்டு காரணிகள் பார்த்துருக்குறோம். ஒன்று வளர்ச்சி கட்டத்தின் அடிப்படையில் பொருளாதாரத்தின் இயல்பு ஒன்று. ரெண்டாவது பாயிண்டா பார்த்தது பொருளாதார அமைப்பின் அடிப்படையில் இயல்பு. மூணாவது தேசிய பொருளாதார கொள்கை. நம்மளோட நாட்டில் எந்த வகையான பொருளாதார கொள்கை உள்ளதோ அதுவும் நம் வணிகத்தை பாதிக்கும். நம்ம நாட்டில் இருக்கிற நாணய கொள்கை, நிதி கொள்கை, அந்நிய செலாவணி கொள்கை, இந்த மாதிரி பல கொள்கைகள் நம்ம வச்சிருக்கிறோம். ஒவ்வொரு கொள்கையுமே நம்ம வணிகத்தை பாதிக்கும். அடுத்ததாக நிதிச்சந்தை அபிவிருத்தி. நிதி சந்தை அபிவிருத்தினா அனைத்து தொழில்களுமே நிதிச்சந்தையை அடிப்படையாக கொண்டே வளர்ந்து வருகின்றன. மற்றும் வங்கிகளினுடைய சிறப்பான செயல்பாடு தான் ஒவ்வொரு வணிகத்துக்குமே முக்கியமான காரணியாக இருக்குது. நிதிச்சந்தை, மூலதனச்சந்தை, பங்குச்சந்தை, பத்திரச்சந்தை இது எல்லாமே உள்ளடக்கியதான் நிதிச்சந்தை அபிவிருத்தி அப்படிங்கிற ஒரு காரணி. ரெண்டாவதாக சொல்லப்பட்ட காரணி பொருளாதார அமைப்பின் அடிப்படையில் இயல்பு. மூணாவது தேசிய பொருளாதார கொள்கை அப்படிங்கிற காரணியை பார்த்தோம். நாலாவதாக நம்ம பார்த்த காரணி நிதிச்சந்தை அபிவிருத்தி அப்படிங்கிற காரணியை பார்த்தோம். பொருளாதார அமைப்பு, அதுக்கப்புறம் தேசிய கொள்கைகள், இது எல்லாமே பொருளாதாரம் சார்ந்த நம்மளோட வணிகத்தை பாதிக்கும் காரணிகள். அடுத்ததாக பார்க்க போகிறது சமூக கலாச்சார சூழல். இது ரெண்டாவதாக கொடுக்கப்பட்டிருக்கிற காரணி. சமூகம் அப்படின்னாலே வணிகம் அதுக்குள்ளே வந்துடுது. வணிகமும் சமூகமும் ஒருங்கிணைந்த பகுதி தான். வணிகத்தினுடைய வளர்ச்சியை பொறுத்து சமூகத்தினுடைய வளர்ச்சி இருக்கும், சமூகத்தினுடைய வளர்ச்சியை பொறுத்தே வணிகத்தினுடைய வளர்ச்சியும் இருக்கும். ரெண்டையும் ஒன்றுக்கு ஒன்று பிரித்து பார்க்க முடியாது. ரெண்டும் ஒன்றின் ஒன்று ஒருங்கிணைந்த பகுதி தான். சமூகம் அப்படின்னா சமூகத்தில் தனிநபர்கள் இருப்பாங்க, குழுக்கள் இருப்பாங்க, குடும்பங்கள் இருக்கும். அதே சமயத்தில் பல்வேறு வகைப்பட்ட பழக்க வழக்கங்கள் இருக்கும், விருப்பங்கள், முன்னுரிமைகள் நிறைய இருக்கலாம், ஜாதி மத வேறுபாடு இருக்கும். அதுக்கப்புறமா இந்த நிறைய பள்ளிகள், அவர்களுடைய அறிவு நிலை, எந்த ஒரு வகையில் அவங்க கல்வி கற்றுக்கிறாங்க, இது எல்லாமே சமூகம் கலாச்சாரம் சார்ந்த சூழல் தான். மற்றும் திருமணம் வைபவங்கள் இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படிங்கிறப்ப திருமணம் வைபவம் சார்ந்த சமூகத்தினுடைய நிலைப்பாடு, இது எல்லாமே வணிகத்தை பாதிக்கும். வணிகத்தையும் சமூகத்தையும் பிரித்து பார்க்க முடியாது. அப்படிங்கிறப்ப சமூகத்தில் ஏற்படும் சின்ன சின்ன மாறுதல்களும் சின்ன சின்ன மாற்றங்களும் வணிகத்தை கட்டாயமாக பாதிக்கும். இது சமூக கலாச்சார சூழல். இப்போ ரெண்டு வகையான காரணிகள் பார்த்துருக்குறோம். ஒன்று பொருளாதார சூழல், ரெண்டாவது சமூக கலாச்சார சூழல். பொருளாதார சூழலில் ஒரு 6 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. சமூக கலாச்சார சூழல்னா என்ன? அதுக்கு அடுத்தது சட்ட அரசியல் சூழல். சட்ட அரசியல் சூழல் அப்படின்னா பொதுவாகவே ஒரு வணிகம் வந்து அந்த நாட்டில் இருக்கிற சமூக சட்ட அரசியல் நிர்வாக சூழலை கட்டுப்பட்டது தான். எந்த வித முடிவுகளையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க எந்த வகையான ஆட்சி நான் இருக்குது, அதன் மூலம் நம்மளுக்கு என்ன நன்மைகள், அதையெல்லாம் புரிஞ்சுதான் ஒவ்வொரு முடிவும் எடுக்கணும். எந்த விதமான கொள்கைகளும் திட்டங்களும் முடிவுகளையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சட்ட அரசியல் சூழலை பற்றின ஒரு மிகச்சிறந்த பகுப்பாய்வு ஒன்று செஞ்சுட்டு ஒரு முடிவு கண்டிப்பாக எடுக்கணும். ஏன்னா அரசியல் சட்ட சூழல் வணிகத்தின் மீது மிக தீவிரமான தன்னுடைய தாக்குதலை எப்பவுமே கொடுக்குறாங்க. இவ எந்த வகையான அரசியல் நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வணிகம் தன்னை மாற்றிக்கொண்டே தான் ஆகணும். அப்படி மாற்றிக்கொள்ள முடியாத வணிகங்கள் வந்து ரொம்ப ரொம்ப பின்தங்கின வளர்ச்சியாக தான் அடையும். இப்போ சட்ட அரசியல் சூழல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் காரணியாக கொடுக்கப்படுகிறது அரசியல் ஸ்திரத்தன்மை, அரசியல் நிலைப்பாடு. ஒரு நாட்டில் அரசியல் நிலைப்பாடு எதை பொறுத்து அமையும்? தேர்தல் அமைப்பு, அந்த நாட்டில் எந்த வகையான தேர்தல் அமைப்பு இருக்குது, சட்டம் ஒழுங்கு, காவல், இராணுவம், ஜனாதிபதி ஆட்சியை அமல்படுத்துவதற்குரிய சூழ்நிலைகள், இது எல்லாம் தான் ஒரு நாட்டினுடைய அரசியல் ஸ்திரத்தன்மை எப்படி இருக்குதுன்னு முடிவு பண்ணுற காரணிகள். ரெண்டாவது அரசியல் அமைப்பு. ஒரு நாட்டினுடைய அரசியல் அமைப்பு இப்போ எதை பொறுத்து அமையும்னா அரசியல்வாதிகள், அரசியல்வாதிகளின் அதிகாரத்துவம், அதிகாரத்துவத்தின் அதிகாரம், அதுக்கப்புறமா ஒரு குறிப்பிட்ட நல்ல தொழிலதிபர்கள் எந்த வகையான செல்வாக்கை, எந்த வகையான ஒரு நிதியை நம்மளுக்கு கொடுக்குறாங்க, அதுதான் வந்து ஒரு நாட்டினுடைய அரசியல் அமைப்பு அப்படிங்கிற காரணி. மூணாவது சொல்லப்பட்டிருக்கிற காரணி, நம்ம நாட்டு தலைவர்களுக்கு வெளிநாட்டில் என்ன வகையான மதிப்பு இருக்குது. அதுக்கடுத்தது சுங்கவரி மற்றும் இலவச வர்த்தகம் தொடர்பான நம்மளுடைய அரசின் நிலைப்பாடு. இதெல்லாம் தான் அரசியல் சார்ந்த காரணிகள். மூணு காரணிகள் பார்த்துக்கிறோம். பொருளாதார சூழல் சார்ந்த காரணிகள், சமூக அரசியல் காரணிகள் ரெண்டாவதை பார்த்துருக்குறோம். மூணாவது அரசியல் சட்ட காரணிகள். நாலாவதை பார்க்க போகிறது புவி சார்ந்த சூழல் காரணிகள்.
புவி சார்ந்த சூழல் அப்படின்னா நம்மளுடைய வணிகமே என்ன வகையான வணிகம் நம்ம பண்ணினாலும் சரி, ஒன்று அதுக்கு அடிப்படையாக இருக்கிறது இயற்கை வளமாக இருக்கணும், இல்லை கனிம வளமாக இருக்கணும். இயற்கை வளங்களையும் கனிம வளங்களையும் சார்ந்தே ஒரு தொழில் அமைவது நிச்சயிக்கப்படுகிறது. இயற்கை வளங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய நீர், நிலம், காற்று, காடுகள் இதெல்லாமே இயற்கை வளங்கள். கனிம வளங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எண்ணெய், இதெல்லாம் எண்ணெய், பழுப்பு நிலக்கரி, நிலக்கரி, ஆந்திரசைட் அந்த மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் தான் கனிம வளங்கள் அப்படிங்கிற பேர். நம்ம நாட்டில் எந்த வகையான இயற்கை வளங்கள் கிடைக்குது, கனிம வளங்கள் கிடைக்குதோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய வணிகம் அமையும். இப்போ வளைகுடா நாடுகளில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மிக அதிகமாக எண்ணெய் வளம் கிடைக்குது. அப்போ அதை பொறுத்து தான் அவங்களுடைய தொழில் அமையும். ஆனால் நம்ம நாடுகளில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எண்ணெய் வளம் கிடையாது. அப்போ அது சாராத நம்ம நாட்டில் என்ன இயற்கை வளம் கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய தொழிலை நம்ம எந்த வகையான வணிகம் செய்கிறோம் அப்படின்னு தீர்மானம் பண்ணணும். அப்போ ஒரு வணிகத்தை அந்த நாட்டில் கிடைக்கிற இயற்கை வளங்களும் வணிக வளங்களும் முடிவு செய்கின்றன. சரி, இப்போ இது புவியியல் சூழல் காரணிகள் அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்று இயற்கை வளங்கள். நம் நாட்டில் கிடைக்கின்ற அனைத்து வகையான இயற்கை வளங்களும் வணிகத்தை பாதிக்கின்றன. கனிம வளங்கள், எந்த வகையான கனிம வளங்கள் கிடைக்குது அதை பொறுத்தே நம்முடைய வணிகம் அமைகிறதுங்கிறது ரெண்டாவது காரணியாக கொடுத்துருக்குறாங்க. மூணாவது, நம்ம எந்த எந்த பகுதியில் இருக்கிறோம், எந்த வகையான மக்கள் வாழ்கிற இடத்துல இருக்கிறோமோ, எந்த வகையான புவி சார்ந்த அமைப்பில் இருக்கிறோமோ அங்கே இருக்கிற மக்களின் நுகர்வும் ஒரு வணிகத்தை பாதிக்கின்றது. இப்போ மலைப்பாங்கான இடத்துல, அதிக குளிரான இடத்துல, அதிக வெயிலான இடத்துல இருக்கிற மக்களினுடைய நுகர்வு நாட்டுக்கு நாடு வித்தியாசப்படும். ஒரு சில நாடுகள் அதிகமாக விரும்பப்படுறதுக்கு, ஒரு சில உணவுகள் விரும்பப்படுறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற சூழ்நிலைகளாக இருக்கலாம், அங்கே இருக்கிற காலநிலைகளாக இருக்கலாம். ஒரு சில நாடுகள் சில உணவுகள் சேர்த்துக்கவே மாட்டாங்க. அப்போ ஒரு வணிகம் செய்கிறோம் அப்படின்னா அங்கே இருக்கிற மக்களுடைய நுகர்வு எப்படி இருக்குது, புவி சார்ந்த நுகர்வாக தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வணிகம் செய்யணும். அடுத்ததாக சொல்லப்படுற காரணியம் அரசியல் அப்படின்னா ஒரு வணிகம் இருக்குது அப்படிங்கும்போது, ஒரு புவியை சார்ந்த இடம் இருக்குதுங்கும் போது அந்த புவி சார்ந்த இடத்தின் மீது அரசின் கட்டுப்பாடு எப்படி இருக்குது அதை பொறுத்தும் அமையும். இப்போ ஊட்டி நகராட்சியில் ஊட்டி பார்த்தோம் அப்படின்னா அங்கே இருக்கிற பொருள் நெகிழி பொருள்களுக்கெல்லாம் அங்கே தடை விதிச்சிருக்கிறாங்க. அப்போ அதை சார்ந்தும் நம் வணிகம் அமையும். அடுத்ததாக பார்க்க போகிறது புவி சார்ந்த சூழல்ல ஒரு சில இடங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள் ஒரு சில பொருள்களுக்கு ரொம்ப நல்லாவே செட் ஆகும். அதாவது புவி சார்ந்த சூழல் அந்த உற்பத்திக்கு ரொம்ப நல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் பருத்தி நெசவு தொழிலுக்கான சீதோஷ்ணமும் காலநிலையும் அங்கே ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த பொருளை அங்கே உற்பத்தி செய்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ வணிகமும் என்ன விதமான வணிகம் பண்ணுறோம் அப்படிங்கிறத அங்கே இருக்கிற காலநிலையை பொறுத்து நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்க்க போகிறது நம்மளுக்கு தேவையான மூலப்பொருட்கள் வர்றதுக்கு தேவையான போக்குவரத்து வசதி இருக்குதா, துறைமுக வசதி இருக்குதா, இயற்கையான துறைமுக வசதி இருக்குதா, இல்லை எப்படிப்பட்ட வசதிகள் அங்கே இருக்குதுங்கிறத பொறுத்தும் இந்த சூழல் அமையும். அப்போ புவி சார்ந்த சூழலில் 6 வகையான காரணிகள் கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது தொழில்நுட்பம் சார்ந்த சூழல். இப்போ உலகம் ரொம்ப முன்னேற்றமாக ரொம்ப ரொம்ப வேகமாக முன்னேறிட்டு வருது, அசுர வளர்ச்சி இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் தொழில்நுட்பம். தொழில்நுட்பத்தில் ஏற்படுற மாற்றங்கள் தான் எல்லா வளர்ச்சியும் பாதிக்குது. அதில் வணிகத்தை மட்டும் என்ன விட்டுருவாங்களா? வணிகமும் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுது. நம்ம வணிகத்தில் என்ன வகையான தொழில்நுட்பம் தேர்ந்தெடுக்க போகிறோம், என்ன வகையான தொழில்நுட்பம் நம்மளுக்கு தேவை அப்படின்னு முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம போட்டியாளர்கள் என்ன தொழில்நுட்பம் வச்சுருக்காங்கன்னு முடிவு பண்ணணும். போட்டியாளர்களுடைய தொழில்நுட்பத்தை பார்த்துட்டு அவங்க என்ன வகையான தொழில்நுட்பம் வச்சுருக்காங்களோ அந்த வகையான தொழில்நுட்பத்தை பயன்படுத்தினாதான் நுகர்வோரினுடைய தேவைகளை நம்ம பூர்த்தி செய்ய முடியும். நுகர்வோர்களை பொறுத்தளவுக்கு நுகர்வோர்கள் தான் நம்முடைய மன்னர்கள். நுகர்வோர்களுக்காக தான் நம்ம எல்லாமே செய்கிறோம். அப்படிங்கிறப்ப நுகர்வோருடைய தேவைகள், விருப்பங்கள், முன்னுரிமைகள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய தொழில்நுட்பங்களை மாற்றிக்கிறது கட்டாய தேவையாக இப்போ மாறிட்டு வருது. நுகர்வோருடைய தேவையை தெரிஞ்சுக்கிறதுக்கு நுகர்வோருக்கு இந்த தகவல்கள்லாம் பகுப்பாய்வு பண்ணலாம். அதையும் வந்து தொழில்நுட்பத்தின் மூலமாகவே பண்ணுறாங்க. ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறதுக்கும் தொழில்நுட்பம் இப்போ தேவைப்படுது. அப்படி உற்பத்தி பண்ண பொருளை நுகர்வோருடைய விருப்பங்கள், தேவைகள் சம்பந்தமாக பகுப்பாய்வு செய்யறதுக்காகவும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறாங்க. அந்த பொருளை பற்றி தெரிய வைக்கணும் நுகர்வோருக்கு, அதுக்கும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொருளை விற்கிறதுக்கும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தலாம். விற்றதுக்கு அப்புறம் பொருள் பணம் வாங்கணும், பணம் வாங்குறதுக்கும் தொழில்நுட்பத்தை இப்போ பயன்படுத்தலாம். அப்போ ஒரு வணிகம் பொருள் உற்பத்தி செய்யப்பட்ட இடத்துல இருந்து நுகர்வோரை போய் சேர்ற வரைக்கும் இருக்கிற எல்லா நிலையிலும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஆகணும். அப்படி பயன்படுத்துறதுக்கு முன்னாடி போட்டியாளர்கள் என்ன பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தொழில்நுட்பத்தை மாற்றி அமைச்சுக்கிட்டே தான் ஆகணும். இது தொழில்நுட்பம் சார்ந்த காரணிகள். அடுத்ததாக பார்க்க போகிறது உலகளாவிய சூழல். நம்ம தொழில் இப்போ ரொம்ப தொழில்நுட்பம் முன்னேறியாச்சு அப்படிங்கிறப்ப உலகமே சந்தை. உலகத்தில் எந்த இங்கே தான் மார்க்கெட் பண்ணணும், அங்கே தான் மார்க்கெட் பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. உலகமே இப்போ சந்தையாக மாறிடுச்சு. இப்போ உலகளாவிய வணிகம் நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த உண்டான காரணிகள் என்னென்ன, உலகளாவிய வணிகத்தை பாதிக்கும் காரணிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 மொழி மற்றும் மொழி சார்ந்த வேறுபாடுகள், 2 கலாச்சாரம் சார்ந்த வேறுபாடுகள், நாணயம் சார்ந்த வேறுபாடுகள், நெறிமுறைகள் சார்ந்த வேறுபாடுகள், அதுக்கப்புறமா இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கொள்கை சார்ந்த வேறுபாடுகள், தொழில்நுட்பம் சார்ந்த வேறுபாடுகள். இந்த எல்லா வேறுபாடுகளையும் கணக்கில் வச்சுக்கிட்டாதான் உலகளாவிய அளவில் தொழில் பண்ண முடியும். இப்போ இது எல்லாமே பரந்த சூழலில் பார்த்துருக்குறோம். பரந்த சூழல்னா எது?
ஒரு வணிகத்தை பாதிக்கும் வெளிப்புற காரணிகள். வெளிப்புற காரணிகளை ரெண்டாக பிரிச்சிருக்கிறோம். ஒன்று நுண்ணிய சூழல், இன்னொன்று பரந்த சூழல். நுண்ணிய சூழலில் ஒரு 6 காரணிகள் பார்த்தாச்சு. பரந்த சூழலில் மொத்தம் 6. ஒன்று பொருளாதாரம் சார்ந்த சூழல், ரெண்டாவதாக பார்த்த காரணி சட்ட அரசியல் சூழல், சமூக கலாச்சார சூழல், புவி சார்ந்த சூழல், தொழில்நுட்ப சூழல், உலகளாவிய சூழல். மொத்தம் 6 வகையான சூழலை பார்த்துருக்குறோம். இந்த 6 காரணிகளுமே வெளிப்புற காரணிகள் வணிகத்தின் மீது தீவிரமான தாக்கத்தை உண்டாக்கக்கூடியவை. சரி, இப்போ எல்லாமே எல்லா சூழலும் ஓகே. வணிகத்தோட எதிர்கால சூழல் எப்படி இருக்கும்? வணிகத்தோட எதிர்கால சூழல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா VUCA இந்த 4 லெட்டர்னால சொல்கிறாங்க. இதுதான் வணிகத்தோட எதிர்கால சூழலாக இருக்குமா. இப்போ வி அப்படின்னா வொலாட்டிலிட்டி, ஏற்ற இறக்கம். யூனா அன்சர்டனிட்டி, நிச்சயமற்ற தன்மை. சீனா கம்ப்ளெக்சிட்டி, சிக்கலான தன்மை. ஏன்னா ஆம்பிக்யூட்டி, தெளிவற்ற தன்மை. வணிகத்தினுடைய நிலைமை இப்படிதான் இருக்குமா. ஏற்ற இறக்கம் இருக்கும், அதே சமயத்தில் நிச்சயமற்ற தன்மை இருக்கும், தெளிவற்ற தன்மை இருக்கும். இது எல்லாமே இது மேலே இருக்கிற சூழல்லாம் அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த VUCA அப்படிங்கிறது வந்து அமெரிக்க இராணுவம் 18ஆம் நூற்றாண்டில் பயன்படுத்தின ஒரு வார்த்தை. தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலை மாறிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறப்ப தொழிலில் ஏற்ற இறக்கம் இருக்கும், அதே சமயத்தில் நிச்சயமற்ற தன்மை இருக்கும், சிக்கலான தன்மை இருக்கும், அதே சமயத்தில் தெளிவற்ற தன்மை இருக்கும். இதுலேருந்து நம்ம எப்படி மீண்டு வர்றது, எப்படி வந்து நம்ம இந்த சூழ்நிலை தாண்டி வர்றது? இப்போ எல்லா சூழ்நிலையுமே தாண்டி வந்து தான் ஆகணும் அப்படிங்கிறப்ப இந்த VUCAன்னு குறிப்பிடப்படுற எதிர்கால சூழலை எப்படி தாண்டி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு தெளிவற்ற தன்மை. தெளிவற்ற தன்மை அப்படின்னாலே நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் தொழில்நுட்பம் மாறிக்கிட்டே போகுது. அப்படிங்கிறப்ப தெளிவற்ற என்ன வகையான அச்சுறுத்தல்கள் நம்ம தொழிலுக்கு வரப்போகுது, என்ன வகையான வாய்ப்புகள் வரப்போகுது, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாம தான் இருக்கும். அப்போ இது தெளிவற்ற தன்மை. அதுக்கடுத்ததான் பார்த்தீங்கன்னா சிக்கலான தன்மை. இது சிக்கலான தன்மை எப்படி போக்கணும் அப்படின்னா அது என்ன சூழ்நிலை இருக்குதுங்கிறத புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டாலே சிக்கலான தன்மையை நம்ம ஃபேஸ் பண்ணிடலாம். நிச்சயமற்ற தன்மை அப்படின்னா நிச்சயமற்ற தன்மையை ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறப்ப சரியான திட்டமிடுதல் இருந்தாலே இதை நம்ம சரி பண்ணிடலாம். ஏற்ற இறக்கத்தையும் ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். அப்போ எதிர்கால சூழலான ஏற்ற இறக்கம், சிக்கலான தன்மை, நிச்சயமற்ற தன்மை, கடைசியாக வர தெளிவற்ற தன்மை, இது நாலும் தான் எதிர்கால சூழல் அப்படின்னு முடிவாயிட்டதுனால இந்த எதிர்கால சூழலை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணுறது, எதிர்கால சூழலுக்கு எப்போ நம்ம எப்படி மாற்றிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த சூழ்நிலையை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், வேற வழியே இல்லை. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற தலைப்பு பெருநிறுவன ஆளுகை.
கார்பரேட் கவர்னன்ஸ், பெருநிறுவனம் அப்படின்னா கார்பரேட் கவர்னன்ஸ்னா ஆளுகை, ஆட்சி. ஒரு பெரிய நிறுவனத்தை எப்படி ஆட்சி பண்ணுறது அப்படிங்கிறது இந்த டாபிக். பொதுவாகவே ஒரு நிறுவனத்தை நிர்வகிக்க தேவையான கொள்கைகள் மற்றும் விதிகள், இதுக்கு பேர் தான் பெருநிறுவன ஆளுகை. ஒரு நிறுவனத்தை எப்படி நிர்வகிக்கணும், எப்படி நிர்வகிச்சா அது பொருளாதார வளர்ச்சியோ நல்ல தொழில் வளர்ச்சியோ அடையும் அப்படின்னு சொல்றதுதான் பெருநிறுவன ஆளுகை. ஒரு நிறுவனத்தை எப்படி ஆட்சி பண்ணுறது, அதுக்கு தேவையான கொள்கைகள் என்ன, அதுக்கு தேவையான திட்டங்கள் என்ன அப்படின்னு சொல்றது தான் இந்த கார்பரேட் கவர்னன்ஸ் அப்படிங்கிற வார்த்தை குறிக்குது. இப்போ ஒரு பெருநிறுவன ஆளுகை அப்படிங்கிறதுனா பணியாளர்களுக்கு என்ன சொல்கிறாங்க, பங்குதாரர்களுக்கு என்ன சொல்கிறாங்க, மேலாண்மைக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேல்மட்டத்தில் உள்ள இயக்குநர்களுக்கும் மேலாண்மைக்கும் பங்குதாரர்களுக்கும் அவங்க வந்து சட்ட விதிகளை சொல்கிறாங்க. கீழ்மட்டத்தில் உள்ள பணியாளர்களுக்கும் நிதிநிலை அளித்தவர்களுக்கும் நிதி வல்லுநர்களுக்கும் வழிகாட்டுதலை அவங்க சொல்கிறாங்க. இது எல்லாமே பெருநிறுவன ஆளுகை அப்படிங்கிற அமைப்பில் இருக்குது. இப்போ ஒரு பெருநிறுவன ஆளுகை எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வெளிப்படையான தன்மையுடையதாக இருக்கணும். ரெண்டு, பயமின்மை. ஒரு பெருநிறுவன ஆளுகைனா வெளிப்படைத்தன்மை இருக்கணும், பயமின்மை இருக்கணும். அதுக்கு அடுத்தது பொறுப்பு மற்றும் பொறுப்பு ஏற்பு. இது இந்த 4 தூண்கள் தான் பெருநிறுவன ஆளுகை அமைக்கப்பட்டிருக்கணும். அப்போ பெருநிறுவன ஆளுகைக்கு தேவையான 4 தூண்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயமின்மை, வெளிப்படைத்தன்மை, பொறுப்பு, பொறுப்பு ஏற்பு. இந்த நாலுமே மிக முக்கியமான அடிப்படையான தன்மை பெருநிறுவன ஆளுகைக்கு. அடுத்தது பெருநிறுவன ஆளுகை குழு. ஒரு பெருநிறுவன ஆளுகை குழு எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று, 3ல் 1 பங்கு தன்னிச்சை இயக்குநர்கள் இருக்கணும். அந்த இயக்குநர்களில் 3 பங்குல ஒரு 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 பங்கு தன்னிச்சை இயக்குநர்கள் இருக்கணும். ரெண்டாவது பாயிண்ட்டு, அந்த தன்னிச்சை இயக்குநர்களில் ஒருவர் பெண்ணாக இருக்க வேண்டும். இது ரெண்டாவது பாயிண்டாக சொல்லியிருக்கிறாங்க. மூணாவது, ஒப்பந்தங்கள், பணம் செலுத்தும் நிலை, இந்த மாதிரி ஒப்பந்தத்தில் ஈடுபடுவோருக்கு வெளிப்படைத்தன்மை இருக்கணும். அந்த ஒப்பந்தத்தை பற்றின எல்லா விவரங்களையும் சொல்லக்கூடிய வெளிப்படைத்தன்மை இருக்கணும். அடுத்தது பொருளாதாரம் சம்பந்தமாக ஈடுபடும் பொழுது வெளிப்படைத்தன்மை இருக்கணும். இந்த நாளையும் எல்லாமே சட்ட முறைப்படி பின்பற்றப்பட்டிருக்கிறது, எல்லாமே விதிகளுக்கு உட்பட்டு நடக்குது அப்படின்னு ஒரு நிறுவனத்தினுடைய தலைமை அதிகாரி CEO, தலைமை நிதிநிலை அதிகாரி CFO, இவங்க 2 பேருமே கையெழுத்து போட்டிருக்கணும். இதுதான் வந்து பெருநிறுவன ஆளுகையின் கட்டமைப்பு, ஒரு குழு. அடுத்ததாக ஒரு பெருநிறுவன ஆளுகை குழு நல்லபடியாக அமைஞ்சிருச்சு, நல்லபடியாக செயல்படுது அப்படிங்கிறப்ப ஒரு அங்கே வேலை செய்கிற ஊழியர்களுக்கு நலன், எப்பவுமே நலன் கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பங்குதாரர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும், நிறுவனத்தினுடைய மதிப்பு உயரும். இது எல்லாமே நல்ல பெருநிறுவன ஆளுகைக்காக கிடைக்கும் சிறப்புகள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற தலைப்பு சரக்கு மற்றும் சேவை வரி, GST அப்படின்னு சொல்லுவோம். குட்ஸ் மற்றும் சர்வீஸ் டேக்ஸ் அப்படின்னு சொல்கிறது. இது 2017 ஜூலை 1 அமலுக்கு வந்தது. குட்ஸ் மற்றும் சர்வீஸ் டேக்ஸ் அப்படின்னா சரக்குகள் மற்றும் சேவை வரி, சரக்குகள் மற்றும் சேவைகளின் மீதான விரிவான பலகட்ட வரி. இது அவ்வளவுதான். ஒவ்வொரு ஒரு சரக்கு தயாரிக்கும் போது பல நிலையிலும் வரி செலுத்துறது தான் சரக்கு மற்றும் சேவை வரி அப்படிங்கிற டேர்ம் குறிக்குது. சரக்கு மற்றும் சேவை வரியை 3 வகையாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று CGST, மத்திய சரக்கு மற்றும் சேவை வரி. ரெண்டாவது SGST, மாநில சரக்கு மற்றும் சேவை வரி. மூணாவது IGST, ஒருங்கிணைந்த சரக்கு மற்றும் சேவை வரி. இந்த மாதிரி 3 வகையாக பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு CGST அப்படின்னு என்னென்னா மத்திய சரக்கு மற்றும் சேவை வரி, மத்திய அரசால் விதிக்கப்படும் வரி, அவ்வளோதான். மத்திய அரசால் விதிக்கப்படும் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு விற்பனை நடக்குது அப்படின்னா அதுக்காக மத்திய அரசு வரி விதிச்சாங்கன்னா அதுக்கு பேர் CGST. ரெண்டாவது SGST, மாநில சரக்கு மற்றும் சேவை வரி. தமிழ்நாட்டுக்குள்ளே விற்பனை நடக்குது அப்படின்னா தமிழ்நாடு அரசு விதிக்கிற வரிக்கு பேர் SGST. மூணாவதாக சொல்கிறது IGST, ஒருங்கிணைந்த சரக்கு மற்றும் சேவை வரி அப்படின்னா மாநிலங்களுக்கு இடையே நடைபெறும் விற்பனைக்கு மத்திய அரசால் விதிக்கப்படும் வரி. இப்போ பஞ்சாப்லேருந்து தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டிலேருந்து ஆந்திராவுக்கு, இந்த மாதிரி மாநிலங்களுக்கு இடையே நடைபெறும் விற்பனைக்கு இவங்க வரி விதிக்கிறாங்க. 3 வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. CGST, SGST, IGSTன்னு 3 வகையாக பிரிக்கப்பட்டிருக்குது. அடுத்ததாக இவங்களுக்குன்னு ஒரு குழு இருக்குது. சரக்கு மற்றும் சேவை வரி குழுன்னு ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க. அந்த குழு வந்து இது சரக்கு மற்றும் சேவை வரி தொடர்பான பிரச்சனைகள் என்ன, அது எப்படி தீர்க்கிறது, ஏற்படும் மாற்றங்கள் என்ன, இதுக்கெல்லாம் வந்து சொல்யூஷன் சொல்கிறதுக்காகவும் முடிவுகள் எடுக்கிறதுக்காகவும் ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க. அதுக்கு பேர் சரக்கு மற்றும் சேவைகள் குழுன்னே பேர் வச்சுருக்காங்க. இதனுடைய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மத்திய நிதித்துறை அமைச்சர் இதனோட தலைவராக இருப்பார். மாநில நிதி அமைச்சர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதில் அங்கத்தினர்களாக இருப்பாங்க. ஒவ்வொரு வரிக்கும் ஒவ்வொரு அமைச்சர் இருக்கிறாங்க இல்லையா, அந்த அமைச்சர்கள் எல்லாமே இதில் அங்கத்தினர்களாக இருப்பாங்க. இப்போ இவங்களுடைய பணி என்ன, சரக்கு மற்றும் சேவை வரி குழு என்ன பணி செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சரக்கு மற்றும் சேவை வரி மட்டுமே இல்லாமல் உள்ளூர் வரிகளும் சில அதோடு இணைத்து வசூலிக்கப்படுகின்றன. அந்த வரி சம்பந்தமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு இவங்களுக்கு அதிகாரம் இருக்குது. அடுத்தது எந்த வகையான பொருளுக்கு வரி விலக்கு, எவ்வளவு வரி விலக்கு, அந்த முடிவுகளை எடுக்கிறதுல இவங்க ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறாங்க. அடுத்ததாக மூணாவதாக பார்த்தோம்னா சிறப்பு ஒதுக்கீடுகள் பெற்ற மாவட்டங்கள் அப்படின்னு இந்தியாவில் மாநிலங்கள் ஒரு 8 மாநிலங்கள் இருக்குது. அந்த மாநிலங்கள் இல்லாமல் இன்னும் சில மாநிலங்களுக்கு சிறப்பு ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டுள்ளது. அதுக்கு அந்த சிறப்பு ஒதுக்கீடுகள் குறித்த ஆலோசனைகள், முடிவுகள் எல்லாமே எடுக்கிறது இவங்களுடைய வேலை தான். அதுக்கப்புறம் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே பங்கீடு, இது சம்பந்தமான முடிவுகள் எடுக்கிறதுக்காகவும் இந்த குழு வந்து பங்காற்றுறாங்க. இந்த பாடத்தை பொறுத்தளவுக்கு வாணிகச் சூழல் என்றால் என்ன, இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது ஒரு கொஷினாகவும் பின்னாடி 2 மார்க் கொஷினில் கேட்டிருக்காங்க. அதை வாணிப சூழல் என்றால் என்ன அப்படிங்கிறத படிச்சுக்கிறது நல்லது. சரக்கு மற்றும் சேவை வரிகள் அப்படிங்கிற கொஷின் கேட்டிருக்காங்க. கலப்பு பொருளாதாரம் என்றால் என்ன, இதெல்லாமே 2 மார்க் கொஷின்லாம் பின்னாடி ஷார்ட் அவுட் பண்ணி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கடுத்தது 3 மார்க்கில் பார்த்தீங்கன்னா சூழல் ஆய்வு என்றால் என்ன, இயற்கை சூழல், புவி சார்ந்த சூழல் என்றால் என்ன, இந்த மாதிரி சில சில கொஸ்டின் கேட்டிருக்காங்க. VUCA என்பதை விவரி, இதெல்லாமே நம்ம இப்போ பார்த்துருக்குறோம். இதெல்லாம் ஒரு ரீகல் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நன்றி.